எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லோரும் என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க, சகோதர சகோதரிகள் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் நல்ல செல்வ வளத்தோட 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும்னு வாழ்த்திட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அக்ஷய திருதியை அன்று இந்த ஒரு இலையை வாங்கி வாருங்கள். தங்கம் தானாக உங்கள் வீடு தேடி வரும், தங்க நகைகள் சேரும். இந்த வருடம் முழுவதும் பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அக்ஷய திருதியை இங்கிலீஷ் மாதம் வருகிற 30ஆம் தேதி வருது. இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய திருதி. ஒன்றுமே தங்கமே வாங்காதவங்க கூட ஒரு ஒரு மூக்குத்தியாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி எல்லாரோடைய மனசுலேயும் இது இடம் பெற்றுடுச்சு. ஏன் அக்ஷய திருதியை? அக்ஷய திருதியைனாலே அக்ஷய பாத்திரம் எப்படி பல்கி பெறுகிறதோ அதில் வைக்கிற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் பல மடங்கு பெருகும் என்ற காரணத்தினால இந்த வளர்பிறையான அக்ஷய திருதி அது அமாவாசை கழித்து வர்ற நாளாக வர நாளில் வர்றதுனால, அதுவும் சித்திரை மாசத்துல வர்ற திருதியை, அந்த திதி பேர் தான் திருதியைன்னு சொல்லுவாங்க. திதி அக்ஷய திருதி அன்று இந்த பொருளை நீங்கள் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. தங்கம் நிறைய கடைங்கள்ல ஆஃபர் வேற போயிட்டுருக்குது இப்போது. ஒரு பவுன் எடுத்தால் இவ்வளோ ஆஃபரு, ஒரு கிராம் எடுத்தால் இவ்வளோ ஆஃபரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் வேறு இன்னிலேருந்து நேற்றுலேருந்தே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பிள்ளைங்க எல்லாரும் தங்கம் வாங்கணும், எல்லார் வீட்லேயும் தங்கம் நிறைஞ்சிருக்கணும். இப்போது தங்கம் வந்து நம்மளுக்கு எப்படி பொண்ணில் போட்டாலும் காசு வீணாக போகாது, மண்ணில் போட்டாலும் காசு வீணாக போகாதுன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த தங்கம் வாங்குறதும். தங்கம் வீட்டில் இருந்தாலே மகாலட்சுமி நிரந்தரமாக நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருவாள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தங்கமாவது நீங்கள் லாக்கரில் வைங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கழுத்தில் போட்டுக்கிறது, கொஞ்சம் தங்கமாவது நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குபேர மூலையில் தங்கத்தை வச்சு நீங்கள் அதில் போட வேண்டியது துளசி, கிராம்பு, இதெல்லாம் நம்ம பெருமாள் கோயிலேருந்து கிடைக்கிற அந்த கற்கண்டு, இதெல்லாம் அதில் வைக்கிறது மிக மிக நல்லது. உங்களுக்கு அந்த துளசியை மாற்றி மாற்றி வச்சிங்கனாலும் தங்கம் சேரும். இந்த இலையை கடையிலிருந்து வாங்கிட்டு வாங்கன்னு நான் போட்டிருக்கேன். அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க, தங்கம் வாங்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. கல்லுப்பு, மல்லிகை சாமான், மல்லிகை பொருட்கள், எல்லா மல்லிகை பொருட்களும் அன்னைக்கு வாங்குங்க. ஏன்னா பல்கி பெருக்கக்கூடியது அது.
இப்போ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அன்னைக்கு பெருகும்ன்ற ஒரு மிகப்பெரிய ஐதீகம். அதனால தான் தங்கம் வாங்குறாங்க, வெள்ளி வாங்குறாங்க. சில பொருட்கள் வீட்டுக்குரிய நம்மளோட எலக்ட்ரானிக் பொருட்கள் கூட நிறைய பேர் அக்ஷய திருதி ஆஃபர்னு போடுறாங்க. அதெல்லாம் கூட வாங்குங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு இலை நம்ம இது எங்கேயுமே கிடைக்கும். ஆனால் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வாங்கலாம். இதை பணம் கொடுத்து அன்னைய தினத்தில் நீங்கள் இந்த இலையை வாங்கிட்டு வாங்க. எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அந்த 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 அதுக்காக நீங்கள் தங்கம் வாங்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். தங்கம் வாங்குங்க, தங்கம் சேருங்க, தங்கம் நிறைய என் பிள்ளைங்க கிட்ட நிறைய பெருகணும், தங்கமும் வாங்குங்க, ஓகேங்களா? இப்போ அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிவன் கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. சிவன் கோவிலில் வில்வ மரம்னு இருக்கும். அந்த வில்வ மரத்திலிருந்து இலை தானாக கீழே விழுந்து கடந்தா கூடங்க, என்னுடைய நம்பிக்கை ஏன்னு தெரியல, எனக்கு ஒரு அதீத நம்பிக்கை. அந்த விபூதி கொடுக்கறத கூட அங்கேயே நெத்திக்கிட்டுன்னு கையிலெல்லாம் பூசிக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், வயிற்றுல பூசிப்பேன், கையில் பூசிப்பேன். அந்த விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு எடுத்துகிட்டு வர மாட்டேன். அது என்னமோ தெரியல, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறாங்கல்ல, அது எதை வச்சு சொன்னாங்களோ எனக்கு அது ஒரு பயம். அதனால் அங்கே இருக்கிற வில்வ இலைய கூட அவங்களா உங்களுக்கு சுவாமி மேலேருந்து அங்கே இருக்கிற ஐயரோ அங்கே இருக்கிற குருக்களோ உங்கள் கையில் கொடுத்துட்டாங்கன்னா தாராளமாக நீங்கள் அந்த இலையை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் அந்த வில்வ இலையை நாம்பளாக போய் மரத்தை உலுக்கி அந்த மரத்தை பிடுங்கி எடுத்துகிட்டு வரக்கூடாது. வில்வ மரம்னா எப்பேற்பட்ட மரம் தெரியுங்களா? மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த மரம். அந்த வில்வ இலையை நீங்கள் கடையிலேருந்து அன்றைக்கி காசு கொடுத்து வாங்கிட்டு வாங்க. என்னம்மா இவ்வளோ ஈஸியான பொருளை சொல்கிறீங்களா? உண்மை. ஒரு 10 ரூபா கொடுங்க, ஒரு பேக்கெட்டில் கொடுப்பாங்க, நிறையவே கொடுப்பாங்க மார்க்கெட்டில். அதை எடுத்துகிட்டு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தி அந்த இலை, அதை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அலசு அலசிட்டு மஞ்சள் தண்ணி போட்டு கொஞ்சம் அலசிட்டு அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. அது கொஞ்சம் லைட்டாக உணர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கெல்லாம் தங்கம் வைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் காசு சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கங்கே அந்தந்த ஒரு ஒரு இலையை போட்டு வைங்க. அந்த வில்வ இலைக்கு அவ்வளோ ஐஸ்வர்யம் நிறைந்த இலை அது. அதனால தான் ஈசனோட பாதத்தை போய் தொடுது, ஈசனுடைய தலையில போய் அது அவருடைய அபிஷேகமே நம்ம வில்வ இலையால ஒரு இலை நம்ம கையால போய் ஈசன் மேலே விழுந்துட்டாலே அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒண்ணுதான் இது. இந்த இலையை நீங்க வாங்கிட்டு வர்றதோடு இல்லாம அன்னைய தினத்துல அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த இலையை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரும்போது கையிலே கொஞ்சம் காசோட எடுத்துட்டு போய் ஒரு காசு வைக்கிற இடத்துல தென்மேற்கு மூலை எதுன்னு பாருங்க. நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலையில் ஒரு சின்ன பாக்ஸ் வச்சாவது அதில் காசு சேர்த்து பாருங்க. நிறைய பணங்காசு உங்கள் கையில் பெருகிறத கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது நகையும் நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்கன்னா, தென்மேற்கு மூலையில் வைக்கிறீங்க, நீங்கள் ஒரு பவுன் 5 பவுன் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது பெருகும்.
10 பவுனாக மாறத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த வில்வ இலை, வில்வத்திலேயே எத்தனையோ ரகம் இருக்கேம்மான்னு நீங்கள் கேட்பீங்க. மார்க்கெட்டில் உங்களுக்கு எந்த இலை கிடைக்குதோ, ராஜ வில்வம் கிடைச்சாலும் சரி, மகா வில்வம் கிடைச்சாலும் சரி, எந்த வில்வம் உங்களுக்கு கிடைச்சாலும் எந்த வில்வம்னாலே எப்படி துளசி விஷ்ணுவே நேரடியாக நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு அதிசயமோ, அந்த மாதிரி இந்த வில்வத்துக்கு அப்படி ஒரு அதிசயம் நிறைந்த அது ஒரு பொருள். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இதை நீங்கள் கவனித்து இந்த வில்வ இலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் நகை வைக்கிற இடத்துல, பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைங்க. அன்னைய தினம் அக்ஷய திருதி அன்னைக்கு அந்த இலையை நீங்கள் வீட்டில் வைக்கிறது மூலியமாக நம்மளுக்கு தங்க நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தது துவரம்பருப்பு வாங்கலாம், அரிசி வாங்கலாம், என்னென்ன எண்ணெய் மட்டும் அன்னைக்கு வாங்காதீங்க. மற்றது எல்லா பொருளும் நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் நிறையக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் கல்லுப்பு வாங்கலாம், நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்சது நான் என்ன சொல்லுவேன்னா, தங்கம் வாங்குறது நல்லதுன்னுவேன். அக்ஷய திருதி அன்னைக்கு போய் தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்க வாங்க தான் தங்கம் சேரும், வெள்ளி வாங்க வாங்க தான் வெள்ளி சேரும். வாங்கி கொண்டே இருக்க வேண்டும். வீண் செலவு நம்ம தெரியுது, இந்த செலவு நம்ம தேவையில்லாத ஒரு செலவு நம்ம பண்ணுறோன்னா அதை நிறுத்திட்டு அந்த காசுக்கு இப்போல்லாம் பாருங்களேன், தங்க விலை ஏறினதுலேருந்து 3 பவுனுக்கே உங்களுக்கு அழகான பெரிய பெரிய நெக்லஸ்ஸு, பெரிய பெரிய ஆரம்லாம் செஞ்சு கொஞ்சம் பார்க்கறதுக்கு அது நல்லா பாணிப்பாக நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. உள்ளே கொஞ்சம் போலாக தெரியும், வேற ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தங்க விலை ஏற ஏற மக்கள் அப்படியாவது வாங்கணுன்றதுக்காக அந்த மாதிரி செய்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு தங்கமே வாங்குங்க, அது வீட்டில் சேர்றது நல்லது. நம்மளுக்கு அது ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு வந்து அது ஒரு நிலம் கூட நம்ம டக்குன்னு போய் விற்க முடியாது ஒரு எமர்ஜென்சிக்கு. ஆனால் இந்த தங்கம் என்பது நம்மளுக்கு கை கொடுக்கும். அந்த தங்கத்தை ஒரு அடமானம் வைத்தோ, நான் அதுக்காக வாங்கும் பொழுதே இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. தங்கத்தில் நம்ம தங்கம் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குங்க, அது கூடவே இந்த ஒரு இலையும் வாங்கிட்டு வாங்க. மிக மிக நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.